இந்த நீதிமன்ற அந்த தொல்லியல் ஆய்வுத்துறை என்ன பண்ணுது, என்ன அறிக்கை சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா அதுதான் இந்த வழக்கினுடைய ஒரு திருப்பு முனையா இருந்தது. அந்த தொல்லியல் துறை ஆய்வினுடைய அறிக்கை என்ன சொன்னது அப்படின்னா, இந்த பாபரனுடைய கட்டடத்திற்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு கோயில் இருந்தது உண்மை. இந்த பாபரனுடைய இந்த கட்டடம், பாபர் மசூதின்னு சொல்லக்கூடிய இந்த கட்டடத்துல கூட சில அடித்தளமான கற்கள் எல்லாம் இந்து ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய தூண்கள், அதுல உள்ள சிற்பங்கள், அந்த ஹிந்து வழிபாட்டினுடைய அந்த தெய்வங்களுடைய கடவுள்களினுடைய சிற்பங்கள் எல்லாம் அந்த அந்த அகழ்வாராய்ச்சியில கிடைக்கப்பட்டிருக்கிறது. அங்க இருந்த கோவிலின் மேல் தான் இந்த கட்டடமானது எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து பாபர் மசூதிங்கிற அந்த கட்டடம் தனியா ஒரு இடத்துல ஏற்பட்டது இல்லை. அது வந்து ஒரு ஏற்கனவே இருந்த ஒரு கோவிலை இடித்தோ தரைமட்டப்படுத்தியோ எப்படியோ அந்த கோயிலை தகர்த்து தான் இது வந்து கோவில் மீது தான் இந்த கட்டடம் கட்டப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உண்மையை ஹரி தலைமையிலான அந்த தொல்லியல் ஆய்வுத்துறை வந்து ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்தாங்க. இந்த அறிக்கை இந்த வழக்குல மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுது. அப்ப நாடு முழுக்க அது பரபரப்பா பேசப்படுகிறது. இது ராமரனுடைய ஜென்ம பூமி, அங்க வந்து இருந்த கட்டடம் வந்து பாபர் மசூதின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டடம் என்பது ஏற்கனவே இருந்த ஆலயத்தை தகர்க்க கட்டப்பட்டதுன்னு ஹிந்து அமைப்புகள் சொல்லி கொண்டிருந்த அந்த வாதத்திற்கு மிகப்பெரிய வலு சேர்ப்பதாக அந்த தொல்லியல் துறையினுடைய அந்த அறிக்கையானது இருந்தது. இதுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னாக்கா 2003 ஆகஸ்ட்ல 2003 ஆகஸ்ட்ல தொல்லியல் துறையினுடைய அறிக்கை வருது. 2003 செப்டம்பர்ல அந்த பாபர் மசூதி இடிப்பு சம்பந்தமான அந்த அந்த நாள்ல அந்த டிசம்பர் 6ல 1992 டிசம்பர் 6ல நடந்த அந்த சம்பவம். அப்ப அங்க அந்த இடத்துல இந்த பிரச்சனையை தூண்டி விட்டு அந்த கட்டடத்தை இடிக்க சொன்னதாக திரு அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி இப்படி பல்வேறு ஹிந்து அமைப்பினுடைய தலைவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த 1992 வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்குல அந்த பாபர் மசூதியினுடைய இடிப்பு வழக்குல அத்வானிக்கு எதிரான ஆதாரங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி 2003 செப்டம்பர்ல உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இதுவும் வந்து ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு தீர்ப்பாக அமைந்தது. அதே போல 2005 2 வருடம் கழித்து 2005 ஜூலை மாசத்துல அந்த இடத்தினுடைய அந்த பிரச்சனைக்குரிய அந்த இடத்துல ராமரனுடைய ஆலயம் வந்து மக்களுடைய வழிபாட்டுல இயங்கிட்டு வருது. அந்த பக்தர்கள் வழிபாட்டு வர்றாங்க. வழிபட்டு வரக்கூடிய சூழ்நிலை 2005 ஜூலை மாசம் அந்த ராமரனுடைய ஆலயம் உருவாக்கப்பட்ட இடத்துல அந்த சுவர்ல போய் வெடிபொருட்களோட ஒரு ஜீப் போய் மோதுறாங்க. மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதலானது நடக்குது 2005. இதுல ஆறு பேரை வந்து பாதுகாப்பு படை வந்து சுட்டுக் கொல்றாங்க.
அதுக்கப்புறம் இந்த வழக்கினுடைய வேகம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோ ஒரு சம்பவங்கள் வந்து இந்த வழக்கினுடைய வேகத்தை வந்து துரிதப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அப்படிதான் இந்த வழக்கினுடைய வேகம் வந்து துரிதமாகிறது. மீண்டும் இந்த வழக்கு வேகம் அடைகிறது. ஜூலை 2009ல இந்த கட்டட இடிப்பு 1992 டிசம்பர்ல இடிப்பு நடந்தா இல்லையா, இந்த இடிப்பு சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக ஒரு விசாரணை கமிஷன் அப்ப இருந்த மத்திய அரசாங்கத்தால ஏற்படுத்தப்பட்டது. லிபரான் கமிஷன் சொல்லுவாங்க. அந்த ஜஸ்டிஸ் லிபரான் அவர்களுடைய தலைமையில ஒரு கமிஷன் வந்து ஏற்படுத்தப்பட்டது. அந்த லிபரான் கமிஷன் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. எப்ப 2009 ஜூலை மாசம் லிபரான் கமிஷன் வந்து அறிக்கை கொடுக்கிறது. அந்த 17 வருஷத்துக்கு அப்புறம் 1992ல எடுத்ததுக்கு அப்புறம் 2009ல 17 வருஷத்துக்கு அப்புறம் அந்த லிபரான் கமிஷன் அறிக்கை வெளியிடுது. யார் யாரெல்லாம் இந்த கட்டடத்தினுடைய இடிப்புல சம்பந்தப்பட்டாங்க, யார் யார் மேல குற்றச்சாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி லிபரான் கமிஷன் அறிக்கை வந்தது. லிபரான் கமிஷன் அறிக்கைங்கிறது அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக பேசப்பட்டது. அவரு தப்பு பண்ணிட்டாரு, இவரு தப்பு பண்ணிட்டாரு, அவங்க மேல சார்ஜ் எடுப்பாங்க, லிபரான் கமிஷன் அறிக்கை வந்துட்டு அப்படிலாம் பேசினாங்க. அந்த லிபரான் கமிஷனுடைய அறிக்கை தாக்கல் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டது உண்மை. ஆனா இன்னைய வரைக்கும் அந்த லிபரான் கமிஷன் அறிக்கையில என்ன சொல்லப்பட்டது, யார் மேல அந்த லிபரான் ஜஸ்டிஸ் லிபரான் தலைமையிலான அந்த கமிஷன் வந்து குற்றம் சாட்டியது அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் அந்த லிபரான் கமிஷனுடைய அறிக்கை வெளிப்படையாக வெளியிடப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப இந்த பிரச்சனையில யாரு சம்பந்தப்பட்டாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் இல்ல, தெளிவாகல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு வருது 2010 செப்டம்பர் மாசம். இந்த அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய லக்னோ கிளை ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் நடந்த இந்த அயோத்தி சம்பந்தமான அத்தனை வழக்குகள், பல்வேறு நபர்கள் தொடக்கிறாங்க, ஒரு சின்ன சின்ன வழக்குகள் தொடக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக விசாரித்து இந்த தொல்லியல் துறையினுடைய ஆய்வு அறிக்கை இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக விசாரிச்சு ஒரு தீர்ப்புக்கு வருது. எப்ப 2010 செப்டம்பர் மாசம் அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கு. என்ன அப்படின்னாக்கா, இந்த சர்ச்சைக்குரிய 2.77 ஏக்கர் இடம் இருக்கா இல்லையா, இந்த 2.77 ஏக்கர் இடத்த 3 பாகமா பிரிக்கணும். 3 பாகமா பிரிச்சு ஒரு பாகத்தை ராம ஜென்மபூமி கமிட்டி, அந்த ராம் லாலா அமைப்பு, அந்த ராம ஜென்மபூமி கமிட்டிக்கு வந்து ஒரு பாகத்தை 2.77 ஏக்கரினுடைய ஒரு பாகத்தை ராம ஜென்மபூமி கமிட்டிக்கு கொடுக்கணும். இன்னொரு பாகத்தை நிர்மோகி அகாடா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அது இந்து துறவியர் அமைப்பு, வைஷ்ணவ துறவியர் அமைப்பு, அவங்களும் இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி உரிமை கோருனாங்க. அதுல ஒரு பகுதியை வந்து நிர்மோகி அகாடா அப்படிங்கிற அந்த துறவியர் அமைப்புக்கு கொடுக்கணும். மூணாவது ஒரு பகுதியை சன்னி வக்பு வாரியத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 2.77 ஏக்கர் நிலத்தை 3 பாகமாக பிரிச்சு 3 பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லி 2010 செப்டம்பர்ல அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் நடந்த ஒரு சட்ட போராட்டத்துல உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, இறுதியான தீர்ப்புங்கிறது வந்து 2010 செப்டம்பர்ல கொடுக்கப்படுகிறது. இது 3 பேரும் பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிறது இந்த தீர்ப்பை 3 பேருமே ஏத்துக்கிடல. ராமஜென்ம பூமி அறக்கட்டளையும் ஏத்துக்கல, நிர்மோகி அக்கோட அமைப்பும் ஏத்துக்கிடல, சன்னி வக்பாரையும் ஏத்துக்கிடல. இவங்க ஏன்னா 3 பேருமே என்ன சொல்றாங்க, இது ஒட்டுமொத்தமாக எங்களுடைய இடம், எங்களுக்கு முழுமையாக பாத்தியப்பட்ட இடம் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த 3 பேருமே 2010 செப்டம்பர்ல அலகாபாத்தினுடைய நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல அடுத்து மேல்முறையீடுக்கு போறாங்க. மேல்முறையீடுக்கு போய் மேல்முறையீடு மனு 3 பேருமே மேல்முறையீடு செய்தாங்க. செப்டம்பர் 2010 தீர்ப்பு கொடுக்குது. 2011 மே மாசம் அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்குது. நாங்க பார்த்து கொடுத்தோம், அதை நீங்க முழுமையா நாங்க விசாரிச்சுட்டு நீங்க இது பண்ணி கொடுத்தோம். அது வரைக்கும் இந்த அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த 3 பேர் மட்டும் இல்ல, பல்வேறு நபர்களும் கூட இதுல மேல்முறையீடு போறாங்க. 14 மேல்முறையீடு மனுக்கள் தாக்கல் பண்ணப்படுகிறது. இதுக்கிடையில 2011 இந்த மனு வந்து உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருது, 2011 பிப்ரவரி மாசம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருடங்கள் அப்படி உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு வந்து மேல்முறையீட்டு வழக்கு நிலுவையில இருக்கிறது. இதுக்கிடையில 2016 பிப்ரவரி மாசம் ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இந்த வழக்கை வந்து விரைந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் பண்றாரு. ஏன்னா 2011 போட்ட மேல்முறையீடு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு, அதுல எந்த முன்னேற்றமும் வரல, மேல்முறையீடு அப்பீல் அப்படியே பெண்டிங்லேயே இருக்க, இந்த வழக்கு என்ன ஆச்சு, அலகாபாத் உயர்நீதிமன்றம் 3ஆ பிரிக்கணும்னு சொல்லியிருக்கு, 3 பேருமே அதை ஏத்துக்கிடல, 3 பேருமே மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. மேல்முறையீடு பண்ணி 5 வருஷம் ஆயிடுச்சு, அது விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி 2016 பிப்ரவரி மாசம் டாக்டர் சுப்பிரமணிய சாமி அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு கொடுக்கிறார். அந்த மனு வந்து விசாரணைக்கு எடுக்கிறாங்க. இதுக்கிடையில 2017 அடுத்து மார்ச் மாசம் 2017 மார்ச் மாசம் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு முடிவுக்கு வருது. என்ன அப்படின்னாக்கா, அப்ப இருந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கெஹர், அந்த ஜஸ்டிஸ் கெஹர் வந்து ஒரு யோசனை பண்றார், இது ஏதாவது சமரசம் பண்ணி முடிக்க முடியுமா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நீதிபதி கெஹர் வந்து ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதுக்கிடையில இந்த மார்ச் மாசம் 2018 மார்ச் மாசம் இந்த சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தாக்கல் பண்ண அந்த வழக்கை விரைந்து விசாரிக்கணும் அப்படின்னு தாக்கல் பண்ண அந்த மனு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்றாங்க. தள்ளுபடி பண்றது மாத்திரம் இல்ல, அதே 2018ல 5 நீதிபதிகளுடைய அமர்வுக்கு இந்த நீதிபதி இந்த வழக்கை வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த 5 நீதிபதிகள் அடங்கிய அமர்வுக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்து 2018ல வருது. ஸோ இந்த அப்பீல் கீழ்கோர்ட்ல அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்த 3 பேருக்கும் சரிசமமா பங்கு வச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்த தீர்ப்பு வந்து மேல்முறையீடு வந்து 5 நீதிபதிகளுடைய அமர்வுக்கு மாற்றப்படுகிறது. 2019 இந்த காலகட்டம் தான் ரொம்ப இந்த வழக்கினுடைய இந்த சட்ட போராட்டத்தினுடைய இறுதி வடிவம் கொடுக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொன்னா அந்த 2019.